எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. நேற்றுக்கு நம்ம sivasakthivlogs YouTube சேனலில் அருணகிரிநாதரோட வாழ்க்கை வரலாறு தான் பார்த்தோம். வாழ்க்கை வரலாறை பார்க்காதவங்க நம்மளோட சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இன்றைக்கி நம்ம arunagirinathar பாடிய திருப்புகழோட மகிமையில தான் பார்க்க போகிறோம். arunagirinathar ஒவ்வொரு திருத்தலங்களுக்கும் சென்று திருப்புகழை பாடியிருக்காரு. இன்றைக்கி நாம் பார்க்க வேண்டிய திருத்தலத்தோட thirupugazh பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மிக அருகில் இருக்கிற சிறுவாபுரி, சின்னம்பேடு சிறுவாபுரி murugan கோவிலோட திருப்புகழை தான் பாடினா, கேட்டால், படித்தா என்ன பலன் கிடைக்கும். நீண்ட நாட்களாக கனவு இல்லம் கட்டி குடியேற வேண்டும் என்று நினைப்பவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறுகிறது. அதுபோல வீடு, மனை, நிலம் முதலியவை வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுடைய வேண்டுதலும் நிறைவேறுகிறது. நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருப்பவர்கள் இந்த திருத்தலத்திற்கு வந்து 6 வாரம் முருகனை வேண்டி வந்தால் விரைவில் திருமணம் கைகூடும். அதுபோல கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும், வேலை தேடுபவர்களுக்கு விரைவில் வேலையும் கிடைக்கும். இந்த திருப்புகழை இப்போ பாடலாம் வாங்க.
அண்டர்படி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடுடனாடும் சங்கரனு மகிழ் கூற ஐங்கரனுமுமையாலும் மகிழ்வாக மண்டலமு முனிவோரும் என் திசையில் உளபேரும் மஞ்சினமுமையனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடனாடி வரவேண்டும். புண்டரிக விழியால அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவால உயர்தோளா பொங்கு கடலுடனாகும் விண்டு வரைகள் சாடு பொன்வரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணிமார்ப செம்பொன்னில் செறிரூப தந்தமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தை அது குடியான தன் சிறுவை தனில் மேவும் பெருமானே.